நமதூரை சார்ந்த பல நபர்கள், தன்னார்வலர்கள் எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் பல சிரமங்களுக்கு மத்தியில் தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி தங்களுடைய பொருளாதாரம், தங்களுடைய சேவைகளை எல்லாம், தேவைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு மார்க்கத்திற்காக, மக்களுக்காக பாடுபடக்கூடிய பல நல்ல உள்ளங்களை நாம் நம்முடைய ஊர்ல பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல நபியுடைய தானா செய்ய மாட்டாங்க. ஹதீசுகள் என்றால் என்ன? ஹதீசுகளுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது நாம் எப்படி அதை விளக்கம் சொல்லுவோம்? ஹதீஸ் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் செய்தார்களோ, எதையெல்லாம் செய்யும்படி சொன்னார்களோ, எதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறர் செய்ய பார்த்து அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வமூட்டி இருப்பார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மையை வாக்களித்து இருப்பார்கள். இதெல்லாம் சேர்த்துதான் ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததாக இருந்தாலும் சரி, செய்ய சொன்னதாக இருந்தாலும் சரி, அல்லது மற்றவர்கள் செய்வதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஆர்வமூட்டி இருந்தாலும் சரி, அதையும் ஹதீஸிலே சேர்ப்போம். இப்படிதான் இன்றைக்கு நாம் பல அமாலுகளை, நன்மையான காரியங்களை செய்தாலும் கூட நம்மவர்களால் செய்ய முடியாத பல இக்கட்டான காரியங்களை மார்க்கத்தின் அடிப்படையில மாட்டார்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சமமான முறையில பல நல்ல காரியங்களை செய்யக்கூடிய நல் உள்ளம் படைத்த தங்களுடைய தேவைகளை, தங்களுடைய மற்ற விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி அதற்காக பாடுபடக்கூடிய நபர்களை நமக்கு கண்ணுக்கு தெரிந்தவர்கள், இன்னும் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ நபர்கள் நம்ம ஊரில் இருக்கிறாங்க. ஆனா இது நமக்கு கண்ணுக்கு தெரிந்த நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய சேவையை கூட நின்று நம்மளால் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க முடியவில்லை என்ற ஒரு கை சேதம் இருந்தாலும் கூட அவர்களுடைய சேவையை ஆர்வம் ஊட்ட வேண்டும். மேன்மேலும் அவர்கள் தங்களுடைய சேவையை செம்மையாக மூத்து வரையும் சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நம்மளால் முடிந்த அளவுக்கு
ஏய், வாயில் கை இல்ல.
நம்மளால் முடிந்த அளவுக்கு ஒரு சிறிய ஆர்வமூட்டுதல் என்ற அடிப்படையில் இங்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான சமூக ஆர்வலர்கள், அதுல முக்கியமாக உங்களுக்கு எல்லாம் தெரியிருக்கும் ஒவ்வொரு நபர்களை பற்றி ஒரு ரெண்டே நிமிடம் மட்டும். முதலாவது சிபிடி, நம்ம ஊரை சுற்றி நம்ம தஞ்சாவூர் இலாக்கா இருக்கக்கூடிய கிராமங்கள், இருக்கக்கூடிய வட்டங்கள், இருக்கக்கூடிய நபர்கள்ல இந்த பிளட் டொனேட் பண்ணக்கூடிய இரத்த சேவை மையம், இந்த அடிப்படையில அவங்க எங்கெல்லாம் ரத்தம் தேவைப்படுமோ அங்கெல்லாம் அவர்கள் யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பாதிப்புண்டு வந்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு உயிரை காப்பாற்றுவது உலகத்தில் உள்ள அத்தனை நபர்களையும் காப்பாற்றுவதற்கு சமம் என்று அல்லாஹ் எப்படி வாக்களிக்கின்றானோ அதற்கு சமமாக அந்த ஆயத்தினுடைய விளக்கமாக ஒரு உயிரை பாதுகாப்பதற்காக தங்களால் முடிந்த அளவுக்கு முயற்சிகளையும் கஷ்டங்களையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தன்னால் தன்னார்வலர்கள், எந்த ஒரு இயக்கத்தையும் சாராம, எந்த ஒரு பின்பலத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளாம அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம், தொண்டு இயக்கமாக செயல்படக்கூடிய சிபிடி அதனுடைய தலைவர் அவங்க வந்திருக்கிறாங்க, அப்துல் மாலிக். அடுத்தது நமக்கெல்லாம் தெரியும், நம்ம ஊரை சுத்தரிக்கக்கூடிய பல ஏழ்மையான இலாக்காக்கள் இருக்கு, ஏழ்மை ஏழ்மையுடைய தெருக்கள் இருக்கு. அங்க எத்தனையோ விதவை பெண்கள், முடியாதவர்கள், தங்களுடைய வீடுகளை கூட சரி செய்து கொள்ள முடியாத நிலையில இருக்கிறாங்க. அதாவது மழை காலத்துல கூட தண்ணீர் ஒழுகக்கூடிய வீடுகள்ல தங்கக்கூடியவர்கள், இரவு முழுவதும் விழித்து வழங்கக்கூடிய பெண்களும் ஆண்கள் தொலையில்லாதவர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் யாராவது தங்களிடத்துல வந்து எங்களுடைய வீடுகளை சரி செய்து தாருங்கள் என்று கேட்டால் அவர்களுக்கும் எந்த ஒரு முன் எதிர்பார்ப்பும் இல்லாம பொதுவான அறிவிப்புல யாராருக்கெல்லாம் முடியுமோ அவர்கள்லாம் உதவி செய்யுங்க என்ற அடிப்படை ஒரு ஏலான் ஒரு அறிவிப்பை கொடுத்து அதிலிருந்து வரக்கூடிய தொகையை வைத்து எங்க வீடு, எந்த பெண்களுடைய வீடு, ஏழ்மைகளுடைய வீடு சரி செய்ய வேண்டியது இருக்கோ அதை சரி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு குழுவை ஏற்படுத்தி அதையும் செம்மையாக சிறப்பாக நடைபெற நடைபெறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ராவுத்தர் அவர்களும். அடுத்தது நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் பார்ப்போம். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷ வருடங்களுக்கு முன்னால பார்த்தா நம்மள குர்ஆனை எங்க வைக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு குர்ஆனை மேடுகள்ல ஓட்டுகள்ல சுருகி வைக்கக்கூடிய காலம் இருந்துச்சு. கிழிஞ்ச குர்ஆன்களை எங்க கொண்டு போய் சேர்க்கிறது, இல்ல ஓதாத குர்ஆன்களை என்ன செய்யறது, அல்லது கண்ணியமான கிதாபுகளை, தப்சீர்களை, ஹதீஸ்களுடைய கிதாபுகளை எங்க கொண்டு போய் சேர்க்கிறது என்று தெரியாம இருந்த ஒரு காலத்துல பள்ளிவாசல்கள்ல ஒவ்வொரு பள்ளிகள்லையும் ஆங்காங்கே இப்ப அதாவது கரீம் பின் அப்படிங்கிற ஒரு பெட்டகத்தை ஏற்படுத்தி அதுல கொண்டு வந்து உங்களுடைய பழைய குர்ஆன்களை போடுங்க, உங்களுடைய பழைய கண்ணியமான கிதாபுகளை அதுல வைங்க, அதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொள்கின்றோம் என்ற அடிப்படையில ஆண்டாங்க தானாக முன் வந்து அதற்கு தேவையான எல்லா செலவுகளையும் தாங்களே எடுத்துக்கொண்டு இடம் மட்டும் கேட்டு மற்ற இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் இந்த ஒரு பெரும் பாக்கியத்தையும் செய்து கொண்டிருக்கிறாங்க. அது யாருமே தெரியாது நமக்கு. நாம வந்து குர்ஆன் அந்த பள்ளிவாசல்ல வந்து வச்சுட்டு போயிடுறோம். அந்த குர்ஆனை என்ன செய்யறாங்க, அதற்குரிய முறை என்ன, மார்க் அடிப்படையில உலமாக்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில மாஷாஅல்லாஹ் பெரிய ஒரு ஹிதமத், பெரிய ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தது அபூபக்கர், இதே போன்று தன்னார் தன்னார்வர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்களை கண்ணியப்படுத்துவதற்காக நம்முடைய பள்ளியுடைய தலைவர் ஷிஹாபுதீன் வக்கீல் அவர்களை கண்ணியப்படுத்தும்படி கேட்டுக்கொண்டு அவர்கள் அழைத்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக நான்காவது நபர் யு அப்துல் ரஹ்மான் அவர்களையும் தன்னார்வலர்கள் அடிப்படையில அவங்களுக்கும் ஒரு ஆர்வமாக சமூக சேவைகள் செய்யக்கூடிய விருது வழங்கப்படுகிறது. அதுல முதலாவதாக சிபிடி அதனுடைய தலைவர் அதராமத்தினுடைய தலைவர் அப்துல் மாலிக் அவர்களை அழைக்கின்றனர்.
தம்பி மாஷா அல்லாஹ் சொல்லுங்க.
மாஷா அல்லாஹ். ஹஜர் அவர்கள் சிபிடி தலைவர் அப்துல் மாலிக் அவர்களுக்கு சமூக சேவை விருது வழங்கப்படுகிறது. மாஷா அல்லாஹ் சொல்லுங்க, மாஷா அல்லாஹ். அடுத்ததாக அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்குமுல்லாஹ். அடுத்ததாக ஏழைகளுக்கு வீடுகளை புனரமைத்து கொடுக்கக்கூடிய பணியை செய்யக்கூடிய ராவுத்தர் அவர்கள்.
மாஷா அல்லாஹ். ஹாஜியார் இப்பொழுது டாக்டர் அவர்களுக்கு சமூக விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நாம் எல்லாம் சொன்னதை போன்று கரீம் பின் அந்த பெட்டகத்தை ஏற்படுத்தி, அது மட்டுமல்ல இன்னும் பல இடங்கள்ல மரக்கண்டையும் நட்டு சேவை செய்யக்கூடிய அபூபக்கர் அவர்களுக்கு சமூக விருது வழங்கப்படுகிறது. ஹாஜியார் இப்பொழுது அபூபக்கர் அவர்களுக்கு விருது வழங்குவார். மாஷா அல்லாஹ். அடுத்ததாக நான்காவதாக வாய்க்கால் தெருவை சேர்ந்த ஒய் அப்துல் ரஹ்மான் ஹாஜியார் அவர்கள் பல தொடர்ந்து முப்பத்தி ஐந்து வருடங்களாக பல குறிப்பிட்ட ஒரு இலாக்கா, ஒரு தொகுதி என்று இல்லாமல், ஒரு துறை துறை என்று இல்லாமல் பொதுவாக எல்லா துறைகளிலுமே மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஆற்றக்கூடிய, சேவையாற்றக்கூடிய ஒரு பல மனப்பான்மை கொண்டவர்கள். தொடர்ந்து மார்க்கத்திற்காகவும் மக்களுக்காகவும் பாடுபடக்கூடிய ஒய் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும் சமூக விருது வழங்கப்படுகிறது. ஹாஜியார் அவர்கள் யு அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு சமூக சேவை விருது வழங்குவார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சேவை விருது வழங்கியவர்களுக்கும் வாங்கியவர்களுக்கும் மேன்மேலும் மார்க்கத்திற்காகவும் சமூகத்திற்காகவும் பாடுபடக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நூற்று வரை வழங்குவானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதன் மூலமாக மென்மேல் அவர்களுடைய சேவைகள் அதிகமாகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அடுத்ததாக மாணவர்களுடைய சொற்பொழிவு பயான்கள் தொடங்குகிறது. அதில் முதலாவதாக நயீம் மார்க்க கல்வியின் சிறப்புகள், ஜஸாக்குமுல்லாஹ் ஹஸன். நயீம் மார்க்க கல்வியின் சிறப்புகள் என்ற அடி தலைப்பின் கீழ் உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. நான் இப்போது உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு மார்க்க மார்க்க கல்வியின் அவசியம். இஸ்லாம் என்பது கல்வி மார்க்கமாகும். அறியாமை காலத்தில் அவதரித்த அச்சுடர் இஸ்லாம். கல்வியை போதிப்பதிலே தன் களப்பணியாக எடுத்துக்கொண்டு உலகின் மூலை முடுக்கெல்லாம் கல்வி செல்வத்தை சென்றது. ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இறுதி அண்ணலின் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரும் கல்வி அறிவை அதிகப்படுத்துமாறு அல்லாஹ்விடம் கேட்டுள்ளார்கள். ஒவ்வொரு அறிவாளிக்கும் மேலே ஒரு அறிவாளி உண்டு என இறைவனை வசனத்தை நாம் அனைவரும் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். திருமறையில் முதல் வசனம், தொழுவுங்கள், நோன்பு வையுங்கள், ஹஜ்ஜு செய்யுங்கள் என்றெல்லாம் இறக்கப்படாமல் படியுங்கள், கல்வி கற்றுக்கொள்ளுங்கள் என்று இறக்கப்பட காரணம் என்ன? கல்விக்கு எதுவுமே நிபந்தனை இல்லை. ஆனால் எல்லா வணக்கங்களிலும் அறிவு அவசியமாகும். எப்படி தொழுக வேண்டும், எப்படி ஹஜ்ஜு செய்யணும், அனைத்திற்குமே அறிவு அவசியமாகும். கல்வி கற்பது போர் செய்வதற்கு நிகரானதென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். قال صلى الله عليه وسلم: من جاء مسجدي هذا لم يأت إلا لخير فيتعلمه أو يعلمه فهو بمنزلة المجاهد في سبيل الله. யார் கல்வி கற்றுக்கொள்ளும் நோக்கத்திலோ கல்வி கற்றுக் கொடுக்கும் நோக்கத்திலோ என் பள்ளிக்கு வருவாரோ அவர் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யும் போராளி அந்தஸ்தை பெறுகிறார் என்றார்கள். கல்வி அறிவுக்கு இஸ்லாம் வழங்கிய முக்கியத்துவத்தின் அளவிற்கு வேறு எந்த மதத்திலும் வழங்கப்படவில்லை வழங்கப்படவில்லை. பதிலில் கைதியாக பிடிக்கப்பட்ட காபிர்களில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இருந்தால் அவர்களில் ஒவ்வொருவரும் பத்து சஹாபிக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்தால் அவர்கள் அனைவருக்கும் விடுதலை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். அபூ சாத் என்ற நபி தோழர் ஒருவர் நபி அவர்களின் குத்பாவை கேட்டுவிட்டு எனக்கு நபி அவர்களின் குத்பாவை கேட்டுவிட்டு இது எனக்கு எழுதித்தார்கள் என கேட்டுள்ளார்கள். நபி அவர்களிடம் ஒரு வழமை உண்டு. கல்வியில் ஆர்வமுள்ளவர்களை பாராட்டும் நபியின் வழமையாகும். இவரது இக்கோரிக்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு முகம் சுளிக்காமல் மகிழ்ச்சியுடன் என் குத்பாவை இவருக்கு எழுதி கொடுங்கள் என கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பல குத்பாக்களின் நூல்கள் அவரிடம் இருந்தன. அது இத்துறையில் பல சாதனை படைத்த ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு என்ற ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு என்ற ஒரு தடவை இப்படி கூறினார்கள். ஹதீஸ் அறிவிப்பு செய்வதிலும் மனனம் செய்வதிலும் எனக்கு நபித்தோழர்கள் யாரும் போட்டி இல்லை. ஆனால் ஒரே ஒரு சஹாபி உண்டு. அவர் தான் அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு என்று கூறினார்கள். அவர் மட்டும்தான். காரணம், அவருக்கு எழுத படிக்க தெரியும், எனக்கு எழுத படிக்க தெரியாது என்று கூறினார்கள்.
எது சிறந்த கல்வி? எந்த கல்வியின் தேடலின் முடிவு அல்லாஹ்விடம் சென்று முடியுமோ அதுவே சிறந்த கல்வியாகும். அப்படிப்பட்ட கல்வியை தான் இஸ்லாம் கற்றுக்கொள்ள சொல்லி போதிக்கிறது. ஒரு மனிதனை கற்றுக்கொள்ள வேண்டிய முதன்மையான மற்றும் அடிப்படையான கல்வி அல்லாஹ்வை பற்றி கல்வியாகும் என இமாம் சாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள். فلولا نفر من كل فرقة طائفة في الدين ولقومهم ولينذر قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. குர்ஆனின் சொல்லும் கருத்து, போருக்கு ஒரு கூட்டம் சென்றாலும் கல்வி கற்றுக் கொடுக்க மதீனாவில் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும் என, போரிலிருந்து திரும்பியவுடன் கல்வி கற்க வேண்டும் என போதிக்கிறது. ஆகவே நாம் அனைவரும் கல்வி கற்றுக்கொண்டு பிறக்கும் கற்றுக் கொடுக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய நாவன்மையை மென்மேலும் அல்லாஹ் தீனுக்காக கபூல் செய்வானாக. அடுத்ததாக ஆறாம் வகுப்பு மாணவர் அப்துல் ஃபரீத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலையும் மாலையும் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. إنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. நான் உங்கள் முன் பேச வந்த தலைப்பு காலை முதல் மாலை வரை. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுதுவிட்டு முஸல்லாவிலே அமர்ந்து வலது பக்கம் அல்லது இடது பக்கம் திரும்பி அமர்ந்து கொள்வார்கள். நபியர்கள் தோழர்களும் அண்ணலர் அருகிலே வந்து அமர்ந்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை உபதேசம் செய்வார்கள். சில வேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் யாராவது கனவு கண்டீர்களா கேட்பார். கனவு கதையை விவரித்து தாள் அதற்கு பதில் கூறுவார். அதற்கு பிறகு பல்வேறு விஷயங்கள் பேசப்படும். சில வேளை தோழர்கள்.